பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர் வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் Type four கணக்கு போட போகிறோம். பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் பக்கம் எண்பத்தி இரண்டில் ஒன்றாவது கணக்கில் ஏழாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் எழுபத்தி ஒன்றின் கூடுதல் காண்க. இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியில் இந்த நம்பர்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஒன்று மூணு ஐந்து, கடைசியில் எழுபத்தி ஒன்று இருக்கு. அப்போ இந்த நம்பர்லாம் ஒத்தப்படை நம்பராக இருக்கு. ஒற்றைப்படை எண்களின் கூடுதலை கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம். இப்போ இதில் ரெட்டப்படை நம்பர்லாம் இல்லை. ரெண்டு நாலு ஆறு எட்டு இப்படின்னு ரெட்டப்படை நம்பர்லாம் இல்லை. ரெட்டப்படை நம்பர்லாம் போக ஒத்தப்படை நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த தொடரில் எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எத்தனை நம்பர் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? N equal to L minus A by D plus one. இதான் எத்தனை நம்பர் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கும் சூத்திரம். இதில் இந்த இடத்துல ஏ இருக்கு. ஏனா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு ஒன்று, ஏ ஈக்குவல் டு ஒன்று. இந்த இடத்துல எல் இருக்கு. எல்லுனா கடைசி உறுப்பு, கடைசியில் எழுபத்தி ஒன்று இருக்கு. அப்போ எல் ஈக்குவல் டு எழுபத்தி ஒன்று. அடுத்து இங்கே டி இருக்கு. டினா பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் எப்படி கண்டுபிடிப்பது? இரண்டாவது நம்பர்லேருந்து முதல் நம்பரை கழிச்சா பொது வித்தியாசம் கிடைக்கும். அப்போ டி ஈக்குவல் டு இரண்டாவது நம்பர் மூணு, முதல் நம்பர் ஒன்று, அதை கழிச்சா மூணில் ஒன்று போச்சுன்னா இரண்டு. அப்போ பொது வித்தியாசம் என்ன? இரண்டு. டியின் மதிப்பு இரண்டு. இப்போ இந்த எல்லா நம்பரையும் இந்த ஃபார்முலாவில் போட்டால் இந்த தொடரில் எத்தனை நம்பர் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். போடலாமா? N equal to எல்லுனா கடைசி நம்பர் எழுபத்தி ஒன்று, மைனஸ்னா மைனஸ் போடணும். ஏனா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு ஒன்று பை டினா பொது வித்தியாசம், பொது வித்தியாசம் இரண்டு ப்ளஸ் ஒன்று. அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். ஈக்குவல் டு எழுபத்தி ஒன்றில் ஒன்று போச்சுன்னா எழுபது பை இரண்டு ப்ளஸ் ஒன்று. அடுத்து இதை சுருக்கணும். ஈக்குவல் டு எழுபதை ரெண்டால் அடித்தா முப்பத்தஞ்சு வரும். ரெண்டு முப்பத்தஞ்சு தான் எழுபது, அதனால் முப்பத்தஞ்சு வரும். முப்பத்தஞ்சு ஒன்று முப்பத்தி ஆறு. என் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு. அப்போ இந்த தொடரில் முப்பத்தி ஆறு நம்பர் இருக்குது. முப்பத்தி ஆறு நம்பரையும் கூட்டினா என்ன விடை வரும்? அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? S N equal to N square. இப்போ எஸ் போட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக முப்பத்தி ஆறு போடணும். முப்பத்தி ஆறு ஈக்குவல் டு இந்த எண்ணுக்கு பதிலாக முப்பத்தி ஆறு போடணும். முப்பத்தி ஆறு ஸ்கொயர்னா ஸ்கொயர் போடணும். முப்பத்தி ஆறின் அடுக்கு இரண்டு. அப்போ என்ன செய்யணும்? முப்பத்தி ஆறை இரண்டு தடவை பெருக்க வேண்டும். முப்பத்தி ஆறையும் முப்பத்தி ஆறையும் பெருக்குனா என்ன வரும்? முப்பத்தி ஆறு பெருக்கல் முப்பத்தி ஆறு, ஆறாறு முப்பத்தி ஆறுக்கு ஆறு மீதி மூணு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு மூணு இருபத்தி ஒன்று. அடுத்து மூணால் பெருக்கணும். மூவாறு பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று, மும்மூணு ஒம்பது, ஒம்பது ஒன்று பத்து. இதை கூட்டணும். ஆறு ஒன்பது இரண்டு ஒன்று. அப்போ விடை என்ன வருது? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அப்போ இந்த கணக்கினுடைய விடை என்ன? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.